தெரிந்து கொள்ள விரும்புகிறான். தன் அடியார்களில் யார் தனக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள், யார் தனக்கு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதனால்தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் ஆக்கியிருக்கிறான், பணக்காரர்களையும் ஆக்கியிருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் குருடர்களையும் ஆக்கியிருக்கிறான், பார்வை உள்ளவர்களையும் ஆக்கியிருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் பேசக்கூடியவர்களையும் ஆக்கியிருக்கிறான், ஊமைகளையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அதனால் தான் நொண்டியானவர்களையும் ஆக்கியிருக்கிறான், நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எதற்கு இன்று ஏற்றத்தாழ்வு? அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து, அவர்கள் இந்த நிஅமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொல்கிறான், இன்னா ஹதைனாஹு ஸபீல் இம்மா ஷாகிரோ வ இம்மா கஃபூரா. அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறான், மக்களுக்கு நேர்வழியை காட்டுகிறான். சிலர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள், சிலர் அல்லாஹ்வை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள். என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இங்கே? நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காஃபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறான். அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹுடைய நிஅமத்தை மறுத்து வாழ்பவர்கள், மறந்து வாழ்பவர்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள். அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது, இன் தக்ஃபுரு ஃபஇன் அல்லாஹ கனியுன் அன்கும். ஃபஇன் தக்ஃபுரு, நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால், நீங்கள் அல்லாஹுவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டால், ஃபஇன்னல்லாஹ கனியுன் அன்கும், அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன். அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன். ஏன்? நீங்கள் காபிர்களாக மாறினால் அல்லாஹ்விற்கு என்ன, நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாஹ்விற்கு என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி, வல்லமைகளை பற்றி சொன்னார்கள். இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள், ஜின்கள் எல்லோரும், இந்த பூமியில் உள்ள மனிதர்கள், ஜின்கள் எல்லோரும் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால், எப்படிங்க? எல்லாம் முஸ்லீமா மாறியாச்சு, எல்லாம் மூமினா மாறியாச்சு, எல்லாம் முத்தகீனா மாறியாச்சு. மாறினாலும் அல்லாஹ்வுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது.